நண்பர்களே, அழகான சூப்பரான ஒரு கார சட்னி எப்படி வைக்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டில் ஒரு சட்டியில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன்னா, தேங்காய் எண்ணெய் ஊற்றி உளுந்து போடணும். ஒரு கையளவு உளுந்து போட்டு அதை நல்லா வறுக்கணும். பொன்னிறமாகிறது வரை வறுக்கணும் பார்த்துக்கோங்க. அது நல்ல பொன்னிறமாக வர்றது வரைக்கும் நம்ம பொறுமையாக அத்திய ஸ்லோ ஃப்ளே ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம என்ன செய்யணும், பொன்னிறமாக வறுக்கணும். அது பொன்னிறமாக ஆன உடனே நம்ம வந்து கருவேப்பிலை இருக்குல்ல, கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வறுக்கணும் பார்த்துக்கோங்க. நான் இப்போ கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை இப்படி பொரிஞ்ச உடனே தக்காளி வெங்காயம் போடணும். நான் வந்து சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயமும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு முழு பெரிய வெங்காயத்தை இப்படி சின்னதாக நறுக்கி அதையும் நல்லா வ வறுக்கணும். நல்லா வந்து வதங்கின உடனே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு வத வதக்கினா சீக்கிரமாக வதங்கிரும். இப்படி பார்க்கணும். பார்த்துட்டு அப்புறம் தக்காளி போடணும். நம்ம ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கோம். மூணு தக்காளி, ஒரு ஒரு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, மூணு சை மீடியம் சைஸ் தக்காளி போட்டு ரெண்டு உப்பு போட்டு லைட்டாக உப்பு போட்டு வதக்கணும். நான் வந்து உள்ளிக்கு உப்பு போடாத எடுக்கலை, லைட்டாக தான் போட்டேன். அப்புறம் வெங்காயத்துக்கும் தக்காளிக்கும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா வதங்கின பிறகு ஜீரகம் போட்டு வதக்கணும். அது கூட அதுக்கப்புறம் வத்தல் பொடி, அப்புறம் ஜீரகம் முடிஞ்சோடனே வத்தல் பொடி ரெண்டு டீஸ்பூன் வத்தல் பொடி போட்டிருக்கேன். வத்தல் பொடி போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விடணும். அந்த பச்சை வாசம் போகிறது வரை கிளறி விட்டு அப்புறம் ஒரு பூண்டு, ஒரு பல் பூண்டு போடணும். போட்டு தேங்காய் கொஞ்சம் தேங்காய் போட்டு அதையும் நல்லா வந்து வதக்கணும். நல்லா அதில் வதங்கின பிறகு மிக்சி ஜாருக்கு நம்ம மா பவுலில் மாற்றிக்கணும். ஆற விட்டு கொஞ்சம் ஆற விட்டு பவுலில் மாற்றிக்கிடணும். அப்புறம் மிக்சியில் நல்லா அரைச்சிக்கிட்டு இன்னொரு சட்டி வச்சு அதிலே தேங்காய் விட்டு அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா பொட்டுன உடனே அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை அதில் விடணும். விட்டு நல்லா கிண்டி விடணும் பார்த்துக்கோங்க. கருவேப்பிலலாம் போட்டு அந்த அரைச்ச விழுதை போட்டு நல்லா கிண்டி விட்டு தா வ வதக்கி விட்டு அப்புறம் மிக்சி கழுவி அந்த தண்ணியை அது கூட ஊற்றி நமக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அவ்வளோ திக்னஸுக்கு தண்ணி ஊற்றிக்கிடணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறவு உப்பு பார்க்கணும். நம்ம கொஞ்சமாக தானே உப்பு போட்டிருந்தோம். உப்பு பார்த்து உப்பு பத்தலைன்னா ரெண்டாவது போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கார சட்னி பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுங்க, அப்படியே சாப்பிடுவாங்க. இட்லி தோசை சாப்பிடாத பிள்ளைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. காரம் கம்மியாக தான் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.